வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பாடகியும் நடிகையுமான சுசித்ரா ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு பாடகி நடிகை. அவர் வாய் திறந்தார்னாலே ஒரு ரகசியம் வெளிப்படும், அல்லது அது ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு போய் முட்டும். அந்த மாதிரி சமீபத்தில் கூட தனுஷ் நயன்தாரா சம்பந்தப்பட்ட வகையில் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சாரு. ரொம்ப ஆணித்தரமான ஒரு கருத்து. அப்புறம் அதுக்கு பின்னால பலவிதமான கருத்துக்கள் ஒவ்வொன்றிலையும் தன்னுடைய நிலைப்பாடை வந்து சொல்லுவார். பட் எந்த அளவுக்கு அதை நம்ப முடியும் அப்படிங்கிறது சந்தேகத்தின் வெளிப்பாடா அல்ல நம்பிக்கையின் வெளிப்பாடான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தன்னுடைய கருத்தை பதிவு செய்வாரு. அப்புறம் திடீர்னு வந்து தன்னுடைய கணவனை வந்து டைவர்ஸ் பண்ணார் கார்த்திக் குமார். பன்னெண்டு வருடமாக நான் அவரோடு வாழ்ந்திருந்தேன், ஆனால் அவர் ஓரின சேர்க்கையாளர் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால வந்து நான் வந்து விவாகரத்து செய்யறேன்னு கூட அவர் விவாகரத்து பண்ணாரு. இப்ப தனியாக தான் இருக்கிறார். அதாவது சமீபத்துல அந்த நடிகர் விஷால் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து இன்னைக்கு பூதாகரமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு சினிமா ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விழாவில் மதகஜ ராஜா அவர் நடித்த ஒரு படத்தில் ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விழா வரக்கூடிய சமயத்துல கைகாலெல்லாம் நடுங்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு இருந்தது. கைகாலெல்லாம் அப்படி நடுங்கிட்டே பேசினார். ஆமா, அதே நேரத்துல வார்த்தைகளும் தடுமாறியது. அதை வந்து பேசக்கூடிய வந்து அவங்க வர்ணனையாளர்கள் வந்து இவர் வந்து நூத்தி அஞ்சு நூத்தி எட்டு டிகிரி காய்ச்சல்ல பேசிட்டு இருக்கா, அதனால அவருடைய கைகால்கள் நடுங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா போச்சு. அது சம்பந்தமா வந்து ஏகப்பட்ட பேர், என்னங்க அது நூத்தி எட்டு டிகிரியா இருக்கட்டும், நூத்தி எட்டு பத்து டிகிரியா இருக்கட்டும், மற்றபடி கை நடுங்கக்கூடிய அளவுக்குலாம் இருக்காது, இது நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, மற்றபடி வேறு நோய்கள், அதனால வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கருத்துக்கள். அப்புறம் சில பேர் சொன்னாங்க, அவர் வந்து யார் போன் அடிச்சாலும் ஒழுங்கா எடுக்க மாட்டாருங்க, போதை நோயாளி அவரு, மற்றபடி வந்து பல பெண்கள் நோயாளி சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைக்குரிய விஷயம் வரும், அதனால வந்து அவருடைய கைகள் நடுங்குது அப்படின்னா அது அவருடைய போதை, மற்றபடி செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கருத்துக்கள் போயிட்டு இருந்தது. ஆனா இதுதான் முடிவு அப்படிங்கிறது இல்லை, ஆளாளுக்கு ஒரு கருத்து. ஏன்னா என்ன விஷயங்கிறது நடிகர் விஷாலுக்கு மட்டும்தான் தெரியும். தன்னுடைய கைகள் நடுங்கி ஏன் நடுங்குகின்றன, தன்னுடைய வார்த்தைகள் ஏன் தடுமாறி கொண்டிருக்கின்றன, தன்னுடைய பேச்சுக்கள் ஏன் ஒழுங்காக பேச முடியவில்லை அப்படிங்கிறத வந்து நான் தான் அவர் என்னென்ன செஞ்சாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து வெளியில இருந்துகிட்டு ஆளாளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கலாம், அவ்வளவுதான். அதன் அடிப்படையில வந்து சொல்லக்கூடிய சமயத்துல ஆளாளுக்கு ஒரு கருத்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு நடிகர் விஷால் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த நேரத்துல வந்து பாடகி சுசித்ரா வந்து டக்குன்னு ஒரு குண்டு போட்டிருக்கிறாங்க. அதாவது விஷாலுக்கு ஏன் கைகால் நடுங்குகின்றன, அவருக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நோய் வந்திருக்கு, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நான் சந்தோஷம் அடைகின்றேன்னு சொல்றேன். எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு எதிரியாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நோய் வரக்கூடிய சமயத்துல அட போப்பா, எதிரிக்கு சில பேர் சொல்லுவோம் தெரியுங்களா, எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனா பாடகி சுசித்ரா அப்படி இல்லை. விஷாலுக்கு இப்படிப்பட்ட நோய் வந்து அவருக்கு கைகால் நடுங்குதுன்னா அதை நான் சந்தோஷம் அடைகின்றேன். அதற்கு காரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் சொல்லி போட்டு சொல்றான். அதாவது என்னுடைய முன்னாள் கணவன் கார்த்திக் குமாரன் வாழ்ந்து கொண்டிருந்த சமயத்துல ஒரு நாள் வந்து ஆஹ் கதவு தட்டப்பட்டது. அதாவது கார்த்திக் குமார் வந்து அப்பப்ப வீட்டுல இருக்க மாட்டார் போல இருக்கு, வீட்டை விட்டு ஓடி விடுவார், அவரே சொல்றாரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து கதவு தட்டப்படும் சத்தம், திறந்து பார்த்தா ஒயின் பாட்டிலோடு வந்து விஷால் நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு போட்டு சொன்னேன். என்னங்கன்னு கேட்டா, இந்த கார்த்திக் குமார் இருக்காரான்னு போட்டு நடிகர் விஷால் கேட்டாரு. இல்ல அப்படின்னு சொன்ன உடனே உடனே நான் உள்ளே வரவா அப்படின்னு கேட்டாரு. நோ நோ நோ, அதெல்லாம் வரக்கூடாது. என்ன உங்களுக்கு என்ன கார்த்திக் குமார் தானே வேணும், அவர் கௌதம் மேனன் ஆபீஸ்ல இருப்பார், அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சமயத்துல சில கெட்ட வார்த்தைகளை நான் திட்டினேன். அதாவது என்னன்னா, அந்த மது பாட்டில வந்து உனக்கு வேணுமான்னு கேட்டாராம். நான் உள்ளே வரவா, இந்த மது பாட்டில் உனக்கு வேணுமா கேட்கக்கூடிய சமயத்தை எனக்கு வேணான்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அப்புறம் கெட்ட வார்த்தையால் அவனை நான் திட்டினேன்னு சொல்லிட்டு மரியாதை குறைவாகவே பேட்டி கொடுக்குறார். அப்புறம் என்ன என்ன சொன்னீங்க அப்படின்னு விஷால் கேட்டாரு. நான் சொன்னேன், இங்க ஒரு பூனை வந்து அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும், அதை நான் திட்டுனேன், உங்களை இல்லை, நீங்க கௌதம் மேனன் ஆபீஸ் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை சாத்திட்டேன். அதனால வந்து அன்னைக்கு வந்து தவறாக என்னிடம் நடக்க பார்த்தால் விஷால், அதன் அடிப்படை தான் வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு கைகால் நடுங்கி கொண்டிருக்கின்றன. மது பாட்டில் எனக்கு கொடுக்க வந்தார் ஒயின் பாட்டில, ஏன்னா அதனால அவருக்கு கை நடுங்குகிறது என்றால் நான் சந்தோஷம் அடைகிறேன் கூட இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் தன்னுடைய பேட்டியை கொடுக்குறாரு அப்படின்னா உண்மையிலே வந்து இன்னைக்கு விஷாலுடைய ரகசியம் வெளிவந்து விட்டது அப்படின்னு சொல்ல முடியும். இது வரைக்கும் ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. விஷாலுக்கு வந்து செக்ஸ் நோய், விஷாலுக்கு வந்து மது அடிமை, விஷால் வந்து கஞ்சா குடிச்சாரு அதனால அந்த நோய் வந்திருக்கு, விஷால் வந்து நரம்பு த சம்பந்தப்பட்ட நோய்கள், விஷாலுக்கு வந்து தசைநார் சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட ஆளாளுக்கு ஒரு கருத்து. ஆனால் இன்னைக்கு பாடகி சுசித்ராவினுடைய அந்த நிகழ்வின் அடிப்படையில், அவர் தன்னுடைய வாழ்க்கையில் விஷால் ஏற்படுத்திய ஒரு நிகழ்வின் அடிப்படையில அந்த கருத்தை வச்சு பார்க்கிற சமயத்துல கட்டாயமா விஷால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போதை நோயாளி அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. அதே நேரத்தில் அவர் செக்ஸ் நோயாளி அப்படிங்கிறதும் கன்ஃபார்மா தெரியுது மூலமா.
அப்படி இருந்தாதான் வந்து கை கால்லாம் நடுங்கும். இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். சிக்மன் ஃப்ராய்டு அவருடைய சப்ஜெக்ட் பார்க்கக்கூடிய சமயத்துல அதான் அவர் சொல்றார், அதாவது செக்ஸை வந்து அடிக்கடி நீங்க வச்சுக்கோங்க. செக்ஸை வந்து அடிக்கடி வச்சுக்கிற சமயத்துல கட்டாயமாக வந்து உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. ஒரு மனிதனுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது அப்படின்னா அவனுக்கு வந்து கட்டாயமா செக்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிக்மன் ஃப்ராயினுடைய ஒரு தத்துவத்தின் வெளிப்பாடு. ஆனா இவருக்கு கை கால் நடுங்குது அப்படின்னா செக்ஸ்ல வந்து தீவிரமாக இருக்கக்கூடிய சமயத்தை கட்டாயமா வந்து அது நடுங்க வாய்ப்பு இருக்காது. அதே நேரத்துல கண்ட பெண்களோடு அலையக்கூடிய சமயத்துல செக்ஸினுடைய நிலைமை மாறுபடக்கூடிய சமயத்துல கட்டாயமா வந்து அது மிகப்பெரிய ஒரு நோயாக மாறும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது நடிகர் விஷால் வந்து கட்டாயமாக ஒரு போதை நோயாளி, ஒரு செக்ஸ் நோயாளி அப்படிங்கிறது பாடகி சுசித்ராவுடைய குற்றச்சாட்டின் மூலமா நமக்கு தெரிய வருது. ஆமா, மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை பாடகி சுசித்ரா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல பாடகி சுசித்ரா பத்தி சில ரகசியங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு கருத்து சொன்னார், நான் வந்து கார்த்திக் குமாரை விவாகரத்து செய்து விட்டேன், மீண்டும் வந்து இரண்டாவதாக திருமணம் செய்து விட்டேன் அப்படின்னார். அப்புறம் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ஒரு பேட்டியில நான் இரண்டாவதாக திருமணம் செய்து விட்டேன்னு சொன்னது பொய், நான் இரண்டாவதாக திருமணம் செய்யவில்லை அப்படின்னார். அப்ப பாடகி சுசித்ராவுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது இதுல நமக்கு தெரியுது. விஷாலை பத்தி ரகசியத்தை சொன்னதாக நம்ம நினைச்சுக்கிட்டோம். அதே நேரத்தில் பாடகி சுசித்ரா உண்மையை சொன்னாரா பொய்யை சொன்னாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த வகையில அவர் சொன்னார் இல்லையா, நான் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொன்னேன், அது பொய் அப்படிங்கிறார். அப்ப விஷாலை சம்பந்தப்பட்ட விஷயம் பொய்யா உண்மையா அப்படிங்கிறது சுசித்ராவுக்கு தான் தெரியும். அதே நேரத்துல விஷாலுடைய நோய் என்ன என்பது செக்ஸ் நோயா மற்றபடி போதைய நோயாளி அப்படி விஷாலுக்கு மட்டும்தான் தெரியும். ஆமா, எல்லாமே வந்து அவரவர்களுடைய ரகசியம். நாம் புடம் போட்டு அதை வெளிப்படுத்தி காட்டினாலுமே கூட பிறர் சொல்கிறார்கள் என்பதற்காக நம்ப முடியும். ஏன்னா சொல்லக்கூடிய நபருடைய அவருடைய முன் முன்னால் சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, பாடகி சுசித்ராவை டக்குன்னு நம்பக்கூடிய அளவுக்கு இல்லை. அவர் சில பொய்கள் சொல்றார். நான் வந்து ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு அவர் திடீர்னு என்ன பண்றார், நான் சொன்னது பொய்ன்னே சொல்றார். அப்படிங்கிற விஷாலுடைய ரகசியமாக சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு அவரை நம்ப முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதனால வந்து ஒவ்வொருத்தவங்க தன்னுடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடு அவரவர்களுக்கு அவர்களுடைய ரகசியம் தெரியும். அதே நேரத்தில் பாடகி சுசித்ரா வந்து பொய் சொன்னாரா உண்மை சொன்னாரா, விஷாலுடைய நோய் என்ன என்பது அவரவர்களுக்கு தான் தெரியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.